අද මේ ආණ්ඩුව
இந்த அரசாங்கம் செய்யும் தவறுகளை இங்குள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொன்றாக சுட்டிக்காட்டுகின்றனர். அதனை வெளிக்கொண்டு வருகின்றனர். அரசியலமைப்பு குறித்து பேசியிருந்தேன். அரசியலமைப்பினூடாக என்ன செய்ய போகின்றார்கள்? நாட்டை பிரிப்பதே இதனூடாக இடம்பெறப் போகின்றது. ஒன்றிணைந்த நாடு உருவாக்கப்பட்டிருந்த நிலையில் மீண்டும் சமஷ்டி ஆட்சிக்கு செல்வதற்கு இந்த அரசாங்கம் தயாராகியுள்ளது. இதற்கு இடம் கொடுக்கலாமா? இந்த நாட்டின் இராணுவ வீரர்கள் தமது உயிர்களை தியாகம் செய்து எமக்கு பெற்றுக் கொடுத்த ஒன்றிணைந்த நாட்டை இன்று துண்டு துண்டாக பிரிப்பதற்கு தயாராகினால் அதற்கு இடமளிக்க முடியாது. எனவே இது தொடர்பில் சிந்தியுங்கள். மேலும் மேலும் இன அடிப்படையில் பிரித்து, மதத்தின் அடிப்படையில் பிரித்து இந்த நாட்டை அழிக்கும் நடவடிக்கையே இந்த அரசாங்கம் முன்னெடுக்கின்றது. அதுவே நடைபெறப் போகின்றது. வடக்கிலுள்ள தமிழ் மக்களுக்கு வேறான அரசாங்கத்தை கொடுத்தால், அதன் பின்னர் கிழக்கில் இருப்பவர்களுக்கு ஒரு மாகாணத்தை கொடுத்தால் இவ்வாறு நாட்டை பிளவுபடுத்த இடமளிக்க முடியாது. இவர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். இந்த நாட்டுக்குள் செயற்படுவதற்கு தயாராக வேண்டும். விசித்திரமான அரசியல் குறித்து உங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டியதில்லை. நீங்கள் எங்களை விட முன்னிலையில் இருக்கின்றீர்கள். நாடாளுமன்ற உறுப்பினர்களை விடவும் நீங்கள் முன்னிலையில் இருக்கின்றீர்கள். அதுவே உண்மையான விடயம். எனவே தாய் நாட்டை பாதுகாத்துக் கொண்டு நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு நாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசாங்கம் புதிதாக சட்டம் ஒன்றை கொண்டு வரப் போகின்றது. விசேட நீதிமன்றத்தை உருவாக்கப் போவதாக ஹம்பாந்தோட்டையில் வைத்து கூறியுள்ளார்கள். விசேட நீதிமன்றத்தை கொண்டு வந்து பிணையில் செல்ல முடியாதவாறு தீர்ப்புகளை வழங்கப் போகின்றார்கள். இதுவே புதிய விளையாட்டு. இந்த நாட்டில் புதிய நீதிமன்றத்தை உருவாக்கி அதனூடாக எமக்கும் எதிர்ப்பு தெரிவிப்போருக்கும் தண்டனை வழங்கவே இவர்கள் தயாராகின்றார்கள். இதற்கு இடமளிக்க முடியாது. ஜனநாயகம் தொடர்பில் பேசுகின்ற குழுவினர் இன்று ஜனநாயகத்தை நாசமாக்கும் நிலைமைக்கு வந்திருக்கின்றனர். நீதிமன்றத்தின் சுயாதீன தன்மையில் கைவைக்க தயாராகும் நேரம் இது. ஆகவே இது தொடர்பில் நீங்கள் நடவடிக்கை எடுப்பீர்கள் என நம்புகின்றேன்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பு மற்றும் மக்கள் விடுதலை முன்னணி ஆகிய கட்சிகளுக்கு எதிர்க்கட்சிகளின் முக்கிய பதவிகள் வழங்கப்பட்டமை தொடர்பிலும் மஹிந்த ராஜபக்ஷ விமர்சனம் வெளியிட்டார்.
ඔව් අපි පරාජය වුණා.
நாம் தோல்வியடைந்தோம். அதன் பின்னர் நாம் தேர்தலுக்கு முகம் கொடுத்தோம். 90 பேர் வரை வெற்றி பெற்றனர். நாம் முன்னின்றுதான் அதனை செய்தோம். இறுதியில் தோல்வி அடைந்தவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களானார்கள். அவர்கள் அமைச்சர்களானார்கள். அவர்கள் அரசாங்கத்துடன் இணைந்து கொண்டார்கள். இதனை மக்கள் கேட்கவில்லை. அரசாங்கத்துடன் இணைந்து கொள்வதற்கு இரண்டாவது முறையாக மக்கள் எமக்கு வாக்களிக்கவில்லை. எம்முடனுள்ள இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அரசாங்கத்துடன் இணையவில்லை. இணைய முடியாத காரணத்தால் தான் இவர்கள் செல்லவில்லை. அதனை நாம் செய்யவும் மாட்டோம். மக்களுக்கு வழங்கிய ஆணையின்படி நாம் தற்போது எதிர்க்கட்சியாக இருக்கின்றோம். 15 பேர் இருக்கும் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு எதிர்க்கட்சி தலைவர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. 6 பேர் இருக்கும் கட்சிக்கு எதிர்க்கட்சி பிரதம கொறடா பதவி வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் 51 பேர் இருக்கும் கூட்டு எதிர்க்கட்சிக்கு உரையாற்றக்கூட முடியாத நிலைமை உள்ளது. சிறைக்கு தான் செல்ல வேண்டும். இத்துடன் மாத்திரம் நின்றுவிடாது.